வாக்குகள் தமிழரசு கட்சி தான் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் காணப்படுகின்றன. அதே போன்று கிடைத்த ஆசனங்களை பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் அதிகப்படியான ஆசனங்களை தமிழரசு கட்சி தான் கைப்பற்றி இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பில் இந்த உள்ளூராட்சி சபைகள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தனது வெற்றியை நிலைநாட்டி இருக்கின்றது. ஆனால் இந்த தொங்கு ஆசனம், பட்டியல் ஆசனம் என்கிற விடயத்தால் சில பின்னிலையில் காணப்படுகின்ற கட்சிகளுக்கும் சில ஆசனங்கள் கிடைத்திருப்பது ஒரு ஆட்சி அமைக்கின்ற விடயங்களில் சில கட்சிகளோடு நாங்கள் பேரம் பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். மிகவும் மோசமான பேரினவாத கட்சிகள் அல்லது பேரினவாத கட்சிகளுக்கு ஒத்துதுகின்ற அல்லது அவர்களுக்கு அடிவருடிகளாக இருக்கின்ற கட்சிகளை நாங்கள் பெரும்பாலும் எம்மோடு சேர்த்துக் கொள்வதில் நாங்கள் அக்கறை காட்டவில்லை. ஆகவே நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த கொள்கையுடைய கட்சிகளாக இருக்கின்றபடியால் தமிழ் தேசியத்தில் பயணிக்கின்ற கட்சிகளோடு நாங்கள் கூடுதலான ஒரு ஒத்துழைப்பை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம்கள் கட்சிகள் பரஸ்பரம் அவர்களுக்கும் தேவை எங்களுக்கும் தேவை என்ற அடிப்படையில் இருக்கின்ற போது அந்த ஆட்சி அமைக்கின்ற நிலைமை காணப்படும். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதாவது 2025 மே 6ஆம் தேதி நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய முடிவுகள் ஓரளவுக்கு வெளிவந்த நிலையில் இந்த தேர்தல்களை பற்றிய சில கருத்துக்களை வெளியிடலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி சபைகள் காணப்பட்டன. இந்த 12 உள்ளூராட்சி சபைகளில் 9 உள்ளூராட்சி சபைகள் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற பிரதேசங்களில் அமைந்துள்ளன. 3 உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய சகோதர முஸ்லிம்கள் வாழுகின்ற இடங்களில் அமைந்துள்ளன. அந்த வகையில் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற உள்ளூராட்சி சபைகள் அனைத்திலும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் சர்ச்சைக்குரிய இந்த பிரதித்துவ முறையானது வட்டார முறை தேர்வு, விகிதாசார முறை தேர்வு, அதையும் விட தொங்கு நிலை ஆசனம் என்ற 3 வகையான ஆசனங்களை கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாங்கள் நோக்குகின்ற போது விலாவாரியாக சொல்வதாக இருந்தால் வவுணதீவு பிரதேச சபையை எடுத்துக்கொண்டால் அங்கு 10 வட்டாரங்கள் காணப்படுகின்றன. 10 வட்டாரங்களில் களமிறங்கிய எமது தமிழரசு கட்சி வேட்பாளர்கள் 10ஐயும் மொத்தமாக கைப்பற்றி தந்திருக்கின்றார்கள். அது ஒரு வெற்றிகரமான ஒரு அமோகமான வெற்றி என்று நான் குறிப்பிட முடியும். அதே போன்றுதான் வாழைச்சேனையை எடுத்துக்கொண்டால் வாழைச்சேனையில் 10 தமிழ் வட்டாரங்களையும் எமது தமிழரசு கட்சி வெற்றி பெற்று தந்திருக்கின்றது. அதே போன்று அடுத்ததாக செங்கலடியில் காணப்படுகின்ற ஏறாவூர் பற்று பிரதேச சபையை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அதில் 14 வட்டாரங்களில் 13 வட்டாரங்கள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதையும் விட மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் மாநகர சபையில் 20 வட்டாரங்களில் அதிகப்படியாக 16 வட்டாரங்களில் தமிழரசு கட்சி தனித்திருந்து போராடி வென்று தந்திருக்கின்றது. அதையும் விட நாங்கள் அடுத்ததாக பார்த்தால் மண்முனை பற்று அதில் வந்து எங்களுடைய தமிழ் வட்டாரங்கள் 8 காணப்பட்டன. 8இல் 6 வட்டாரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதையும் விட நாங்கள் அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது மற்ற பிரதேச சபைகளை எடுத்து பார்த்தால் 10க்கு 7, 10க்கு 8, அடுத்ததாக 10க்கு 6, 10க்கு 5 என்ற அடிப்படையில் மற்ற பிரதேச சபைகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது மட்டக்களப்பு பிரதேச சபைகளின் வாக்குகள் தமிழரசு கட்சி தான் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில் காணப்படுகின்றன. அதே போன்று கிடைத்த ஆசனங்களை பார்க்கின்ற போது மட்டக்களப்பில் அதிகப்படியான ஆசனங்களை தமிழரசு கட்சி தான் கைப்பற்றி இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பில் இந்த உள்ளூராட்சி சபைகள் தமிழரசு கட்சியினால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு சில உள்ளூராட்சி சபைகள், 2 உள்ளூராட்சி சபைகள் நாங்கள் சவால்களுக்கு மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் காணப்படுகின்றன. ஏனைய உள்ளூராட்சி சபைகளில் சாதாரணமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதுதான் மட்டக்களப்பு உள்ளூராட்சி சபைகள் பற்றிய ஒரு கண்ணோட்டமாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டிலும் அதிகப்படியான வாக்குகளை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது, ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அது பற்றிய முழு விவரங்கள் இன்னும் எங்களுடைய கைகளுக்கு கிடைக்கவில்லை. யாழ்ப்பாணம் வன்னியாக இருக்கலாம், திருகோணமலை அம்பாறையாக இருக்கலாம். அது பற்றிய விடயங்கள் இன்னும் பூரணமான ஆய்வுக்குட்படுத்தப்படாத நிலையில் காணப்பட்டாலும் அங்கும் தமிழரசு கட்சி முதல் நிலையில் முன்னேற்றம் பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை எங்களுடைய பிரதேசங்களில் திசை காட்டி சென்ற முறையிலும் ஒரு ஆசனத்தை பெற்றிருந்தது. தமிழரசு கட்சி 3 பாராளுமன்ற ஆசனங்களை கைப்பற்றியிருந்தது என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்களுடைய பிரதேச சபைகளில் திசை காட்டி கட்சியினர் அல்லது தேசிய மக்கள் சக்தியினர் பெரிய அளவு தாக்கத்தை எதுவும் எடுக்கவில்லை. அவர்கள் பட்டியல்களுக்கூடாக அல்லது சில வட்டாரங்களுக்கூடாக மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிலை காணப்படுகின்றது. அதே போன்று தென்னிலங்கை கட்சியாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த அளவும் ஒரு வெற்றியை பெறவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஒரு சில வட்டாரங்களில் இல்லாமல் பட்டியலில் ஏதும் கிடைத்திருக்கலாம். அதேவேளை இன்னும் சொல்ல போனோம் என்றால் மொத்தமாக தமிழரசு கட்சி மட்டக்களப்பில் ஆசனங்களிலும் வாக்கு தொகையிலும் முன்னணியில் காணப்படுவதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய நிலைமையாக காணப்படுகின்றது. எனவே பாராளுமன்ற ஆசனத்தில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தனது வெற்றியை நிலைநாட்டியிருக்கின்றது. ஆனால் இந்த தொங்கு ஆசனம், பட்டியல் ஆசனம் என்கிற விடயத்தால் சில பின்னிலையில் காணப்படுகின்ற கட்சிகளுக்கும் சில சீட் ஆசனங்கள் கிடைத்திருப்பது ஒரு ஆட்சி அமைக்கின்ற விடயங்களில் சில கட்சிகளோடு நாங்கள் பேரம் பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அநேகமாக வேட்பாளர் தெரிவுகளில் தரமான வேட்பாளர்கள் எல்லோரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சில இடங்களில் வேட்பாளர்கள் தோல்வியடைந்திருப்பதை சில வட்டாரங்களில் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆனால் இது ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். வேட்பாளர்கள் தெரிவின் போது மிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்துகின்றார்கள், மக்கள் வாக்குகளை எவ்வளவு தூரம் எங்களுக்கு பெற்றுத் தருவார்கள் என்ற விடயங்களை நாங்கள் கரிசனையாக கவனம் செலுத்தி அவர்களை தெரிவு செய்து எடுக்கின்ற போது நாங்கள் அமோகமான வெற்றிகளை எல்லா வட்டாரங்களிலும் பெற முடியும். ஆகவே கற்றுக்கொண்ட பாடங்கள், படிப்பினைகளை இனி வருகின்ற தேர்தல்களில் நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் வருகின்ற சில சில வட்டாரங்கள் பற்றிய விமர்சனங்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவற்றில் எங்களுடைய கட்சியினர் தோல்வியடைந்திருந்தால் அப்படியான வேட்பாளர்கள் என்பது எதிர்காலத்தில் மிகவும் உன்னிப்பாக பரிசீலிக்கப்பட்டு சரியான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எப்போதும் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற கட்சிகள் தங்களது அதிகார பலத்தாலும் அபிவிருத்தி எனப்படுகின்ற சில மாயைகளாலும் மாகாண சபை தேர்தல் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் செல்வாக்கு செலுத்துவதற்கு அவர்கள் முற்படுகின்றார்கள். ஏனென்றால் எங்களுடைய அரசாங்கம் தான் மத்தியில் இருக்கின்றது, எங்களுடைய அரசாங்கம் தான் அதிகாரத்தில் இருக்கின்றது, அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையில் காணப்படுகின்றபடியால் எமது கட்சிக்கு வாக்களித்தால் அபிவிருத்தியை தரலாம் என்கின்ற பிரச்சாரங்கள் கூட முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதி கூட ஒரு பிரச்சாரத்தின் போது சொல்லியிருந்தார், எமது கட்சி உள்ளூராட்சி சபை அதிகாரங்களை பெற்றால் நான் கண்ணை மூடிக்கொண்டு நிதியை அனுப்ப முடியும் என்ற கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே அப்படியான ஒரு சில போதனைகள் காணப்படுகின்றபடியால் உரிமை சார்ந்த அரசியலில் அக்கறையீனமாக காணப்படுகின்ற சிலர் ஒரு சில வட்டாரங்களில் தேசிய மக்கள் சக்தியினை வெற்றி கொள்ள செய்திருக்கின்றார்கள். இது கடந்த காலத்திலும் ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு இப்படியான வட்டாரங்கள் சாதகமாக அமைந்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் கவனத்தில் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. புலம்பெயர் சமூகத்திற்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள் அல்லது ஒரு கோரிக்கை என்னவென்றால், விமர்சனங்களோடு மாத்திரம் நின்று விடாமல் எமது பிரதேசங்களில் அபிவிருத்தி குன்றி காணப்படுகின்ற இடங்களில் கல்விசார் அபிவிருத்திகள், பௌதிக வளம்சார் அபிவிருத்திகளை செய்யக்கூடிய விதத்தில் உங்களுடைய பங்களிப்புகளை சரியானவர்களிடம் கொடுக்கின்ற போது அவர்கள் வீண் விரயம் இல்லாமல் அந்த அபிவிருத்தியை அந்த பிரதேசங்களில் செய்யலாம். உதாரணமாக சொல்லப்போனால் குடிநீர் வழங்குகின்றது என்பது ஒரு முக்கியமான விடயம். குடிநீர், சுத்தமான குடிநீரை ஒவ்வொரு பிரஜையும் பெற வேண்டும் என்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை. அப்ப குடிநீர் வழங்குகின்ற விடயத்தில் கிணறுகளை அமைத்தல், குழாய் நீரின் மூலமாக நீரை வழங்குதல், அதையும் விட சொல்லப்போனால் கற்று முன்னேறக்கூடிய மாணவர்கள் மத்தியில் படிப்பகங்களை நிறுவுதல், இதையும் விட வடிகால் அமைத்தல், பாடசாலைகளுக்கு உதவி செய்தல், சுகாதாரம் சம்பந்தமான சில பின்தங்கிய நிலையில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகளுக்கு உதவி செய்தல் போன்ற இப்படியான உதவிகளை செய்வதன் மூலமும், இன்னும் சொல்ல போனால் சில பிரதேசங்களில் எத்தனையோ தடைகளுக்கு மத்தியில் பல திறமையான மாணவர்கள் நல்ல பெறுபர்களை பெற்றிருக்கின்றார்கள். உதாரணமாக சொல்ல போனால் பன்சேனை, அம்பலாந்துறை, முதலைக்குடா, அரசடித்தீவு போன்ற இடங்களில் காணப்படுகின்ற மாணவர்கள் அங்கிருக்கின்ற உயர்தர பாடசாலைகளிலே கற்று பன்சேனையில் இல்லாதுவிட்டாலும் இந்த முறை மருத்துவ பிரிவு, பொறியியல் பீடம் போன்றவற்றிற்கெல்லாம் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான மாணவர்கள் படிக்கின்ற போது பல சவால்களை எதிர்கொள்கின்றார்கள். இப்படியான மாணவர்களுக்கும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் அவருடைய கல்வியை முடிப்பதற்கு உரிய விதத்தில் அவர்களுக்கு உரிய உதவியை செய்தால் கல்வி அபிவிருத்தி என்பது சமூகத்தை மிகவும் துரிதமாக வளர்த்து கொண்டு செல்வதற்கு உரிய பங்களிப்பாக இருக்கும். எனவே இப்படியான கல்வி, சுகாதாரம் சார்ந்த அபிவிருத்திகள் மற்றும் பௌதிக ரீதியான அபிவிருத்திகளை செய்வதில் புலம்பெயர்ந்த சமூகம் நம்பிக்கையானவர்களூடாக உதவி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். எங்களை பொறுத்தமட்டில் தமிழரசு கட்சி மற்ற கட்சிகளிலிருந்து வித்தியாசப்படுவதில் பல பண்புகள் காணப்படுகின்றன. அந்த விதத்தில் ஊழல், மோசடி, லஞ்சம், வீண் விரயம் இல்லாமல் பிரதேச சபைகளை வழிநடாத்தக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் மற்ற சபைகளுக்கு ஒரு முன்மாதிரியானவர்களாகவும் காணப்பட வேண்டும். எனவே அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் சுயநலம் குறைந்தவர்களாகவும் பொதுநலம் கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அடுத்தது தங்களுடைய உறுப்பினர்களை அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவம் பண்புள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அதேவேளை இவர்கள் உள்நாட்டு நிதியையும் அதே நேரத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் நிதியையும் பெற்றுக்கொண்டு அபிவிருத்தியை அந்த மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஆளுமை உள்ளவர்களாகவும் காணப்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே நீங்கள் கேட்கின்ற கேள்வியின் அடிப்படையில் நான் சொல்லப்போனால் தவிசாளர்களாக வருகின்றவர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பதவி காலத்தின் போது அர்ப்பணித்து பணியாற்றி தங்களுடைய பிரதேச சபையை ஒரு முன்மாதிரியான பிரதேச சபையாக மாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது தங்களுக்கு இருக்கின்ற அதிகாரம், நிதி பலம் என்பவற்றை கொண்டு அந்த அபிவிருத்திகளை செய்து மக்கள் மனங்களில் ஒரு மாறாத இடத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தலைவர்கள் காணப்பட வேண்டும். மாறாக அவர்கள் ஏனைய கட்சிகளை போன்றல்லாமல், ஏனைய கட்சிகள் ஊழல், மோசடி, லஞ்சம், கையூட்டு என்றெல்லாம் பலவற்றை பெறுகின்றன. அப்படி இல்லாத ஆளுமை உள்ள தலைவர்களைத்தான் நாங்கள் தவிசாளர்களாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எமது கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அப்படியானவர்களாக தான் இருக்கின்றார்கள். உண்மையில் இப்போது இருக்கின்ற பிரதிநிதித்துவ முறையின் அடிப்படையில் சில சபைகளில் ஏனைய கட்சிகளின் உதவியோடு தான் ஆட்சி பீடம் ஏறக்கூடிய நிலைமை இருக்கின்றது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எனவே இந்த நிலையில் நாங்கள் பெரும்பாலும் தமிழ் தேசிய கட்சியாக இருக்கின்றபடியால் கூடுதலான வரைக்கும் தமிழ் தேசியம் சார்ந்து எமது கொள்கை சார்ந்து செயல்படக்கூடிய கட்சிகளோடு நாங்கள் உடன்பாடுகளை கண்டுகொள்வது நல்லது. அதேவேளை சில கட்சிகளுக்கு எங்களுடைய உதவிகள் தேவைப்படுகின்றன. அதே போன்று எங்களுடைய கட்சிகளுக்கு சில சபைகளில் அவர்களுடைய உதவி தேவைப்படலாம். எனவே பரஸ்பரம் உதாரணமாக சொல்ல போனால் சில முஸ்லிம் மக்கள் தமிழ் மக்கள் கலந்து வாழுகின்ற பிரதேச சபைகளில் சில சபைகளில் முஸ்லிம்கள் சரிவாக இருக்கின்ற போது அந்த இடத்தில் எங்களுடைய தமிழ் உறுப்பினர்களது உதவிகளை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றார்கள். அவ்வாறு பெற்றுக்கொள்ளுகின்றவர்கள் முஸ்லிம்கள் குறைவாகவும் தமிழர்கள் சரிவாகவும் இருக்கின்ற சபைகளை அமைக்கின்ற போது அவர்களுடைய உதவிகளை அவர்கள் தருவதற்கு முன்வருகின்றார்கள். எனவே பரஸ்பரம் இருபக்க உதவிகளை செய்து சபைகளை அமைக்கக்கூடிய நிலைமையும் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய மிகவும் மோசமான பேரினவாத கட்சிகள் அல்லது பேரினவாத கட்சிகளுக்கு ஒத்துதுகின்ற அல்லது அவர்களுக்கு அடிவருடிகளாக இருக்கின்ற கட்சிகளை நாங்கள் பெரும்பாலும் எம்மோடு சேர்த்துக் கொள்வதில் நாங்கள் அக்கறை காட்டவில்லை. ஆகவே நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த கொள்கையுடைய கட்சிகளாக இருக்கின்றபடியால் தமிழ் தேசியத்தில் பயணிக்கின்ற கட்சிகளோடு நாங்கள் கூடுதலான ஒரு ஒத்துழைப்பை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம்கள் கட்சிகள் பரஸ்பரம் அவர்களுக்கும் தேவை எங்களுக்கும் தேவை என்ற அடிப்படையில் இருக்கின்ற போது அந்த ஆட்சி அமைக்கின்ற நிலைமை காணப்படும். அதைவிட எங்களுக்கு ஊழல் மோசடி செய்கின்ற கட்சிகளோடு உடன்பாடு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை.